பொன்னி வளநாடு முழுமையா தீமையிலே உன்னுடைய தர்மம் தாவரக்க வளர்ச்சி முதுமனை புகுவிழாவுக்குத்தானே உற்றார் ஒருவர் யாவரும் வந்து குவிந்திருக்கிறாங்க.
ஆமா. ஆஹா. சரி.
அப்படி குவிந்திருக்க ஐயவார்கள் வந்திருந்து அந்த வியாழக்கிழமை எனக்கு இரவே இன்னும் வாஸ்து சாந்திகளானது வாங்கி இன்னும் திருஷ்டி பொம்மைகளானது இறைச்சு முதல் கால பூஜைகானது முடிச்சார்கள்.
ஆமா. வந்திருந்து ஆமா. சரி. எதாச்சு. ஆஹா.
இப்படி இருக்க வளநாடு திருவிழா கோலங்களாக இருக்குது.
அரேங்க அப்பா.
அடுத்தபடியாக உன்னுடைய தருமன் தாவர கவனிச்சுதானே காலையில நேரமே இருக்குது முன்னியர்ச்சனை என்று சொல்லி எல்லாம் வெடியா வெடியளவு பூசை நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அப்ப மாயவன் கிருவையிலே ஓய்
ஏனுங்க இதே வாஸ்து பூசை முடிஞ்ச பிற்பாடு
ஆமா
கணபதி யோமா வெடியார புண்ணிய ஆச்சனைக்கு.
காலையில காலையில
ஆமா, ரெண்டு பேரும் தண்ணி வாத்துக்கிட்டு புதுசா கட்டிக்கிட்டு வந்து கோரோன்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா
ஏன் இருங்க, நான் போய் சீக்கிரம் ஒரு சொப்பு தண்ணி ஊத்திட்டு வா.
சீக்கிரம் ஊத்திட்டு வா.
இல்ல முதலுக்கு நீங்க போய் வாத்துட்டு வாங்க.
இல்ல நீங்க போயிட்டு வா, நீங்க போனது நேரமாகு.
அப்படிங்கிற ரெண்டு பேரும் தானே குளிச்சு தலைமூழ்கி சாமிய தலைமூழ்கி ஐயோ தலைமூழ்கி குங்கேவா பொட்டு வச்சு சாமி பொட்டு வச்சு தரும் மண்ணே
ஆமா தலைமூழ்கியாம் தலைமூழ்கியாம் குளிச்சு தலை மூழ்கி சாமி தலை மூழ்கி தலைமூழ்கி குங்கிமா பொட்டு வச்சியம் பொட்டு வச்சார் பொட்டு வச்சாம்
தலைமூழ்கி தலைமூழ்கி சாந்தி தலைமூழ்கி சாமிய தலைமூழ்கி ஐயோ தலைமூழ்கி சந்தேனம் பொட்டு வச்சு சாமி பொட்டு வச்சு பொட்டு வச்சு
தலைமூழ்கியாம் தலைமூழ்கியாம் தல மூழ்கி சாமி தலை மூழ்கி தலைமூழ்கி சந்தேன பொட்டு வச்சார் பொட்டு வச்சார் இருவாருமேயாம்.
தலைமூழ்கி இருவர்களே. ஏனுங்க அடாடாடாடா, இது நம்ம கிராமத்து சனமே வருது.
என்ன? ஆமா
அப்புறம் உரம்பரை உத்தாரு நிறைய வருவாங்க.
உண்மைதான்.
ஏனுங்க இந்த சேலையே போதுமா?
கம் நைட்டி கம்மன் நைட்டி போட்டு வாங்க.
இருக்கிற நான் வேற கட்டிட்டு வாங்க 4 பேருக்கு.
ஆமா ஓய்
இல்லே ஐயோ ஆமா ஆமா, உன்னை நாளைக்கு தேரோட்டம் முடிஞ்சு அப்புறம் தாமரை போய் வக்கல் வரம் வாங்கி தவசில வக்கல் வரம் வாங்கிட்டு வந்து அப்புறம் அண்ணமார் பிறக்கிற போது தங்கா பிறப்ப இல்லை, தங்கா பிறந்துட்டா அப்புறம் தங்கா சின்ன பிள்ளைக்கு அப்புறம் சேலை கட்டினா நல்லா இருக்காது, அதனால பாவாடை தாவணி எடுத்து கொடுத்தோம்னு சித்திராக்கா வச்சு சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா
பாவாடை தாவணி போட்டா தேனும் தங்காளுக்கு ஆகு சின்ன பிள்ளைக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஆமா ஆமா, நாட்டு வழக்கப்படி கொங்குன் முறைப்படி இந்த கோமாளியாட்ட சுடிதாரெல்லாம் வேண்டாம்.
சரி
அதனால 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 பாவாடை தாவணி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க.
மிடி மிடி போட்டுக்கல. சரி,
தங்கா பிறந்தா சரி எடுத்தாந்துருவாங்க.
சரி சரி வாங்கிக்கலாம். உனக்கு இல்லாததா?
அப்புறம் தங்கா பிறக்கிற போதே அக்கனி சென்றோட பிறக்கிறா, அக்கனி சேர மாலையோட.
அக்கடைச்சர மாலையோடு. ஆமா.
அப்படி பிறந்ததுனால இப்படி பாவாடை தாவணி எல்லாம் போட்டுக்கிட்டு சும்மா வெறுங்கடத்தோட பொட்ட பிள்ளைய பிறந்து இருக்கக்கூடாது.
அப்புறம்
குறைஞ்சு ஒரு அக்குப்பாசியாவது போடணும் மாமா.
கழுத்துல
அதனால நம்ம வசந்தாமணி கவனிச்சு ஒரு 4 ஜோடு சங்கிலி மணி போடுறோம்ட்டாங்க.
ஒரு 4-5 வகையில போதுமா?
ஏன்னா விலை கம்மிதான் இப்போ.
கம்மிதே, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆமா, அது போல எங்க தாமரை கவனிச்சுதானே அடடா இதைய கட்டலாமா, ஓஹோ இந்த சீலைத்தான் கட்டலாமா அப்படின்னு தானே பொட்டியிலே சீலை களைச்சுடுத்தி சாமிய களைச்சுடுத்தி களைச்சுடுத்தி சிறுநகைகள் மேலானஞ்சார் கண்ணே மேலானஞ்சார போலது
சரி. அடடா, கட்டலாமா? சரி. களச்சுடுத்தி களச்சுடுத்தியம் சீலேகால சுடுத்தியம் களச்சுடுத்தி களச்சுடுத்தியம் திருநகைய மேலணிந்தார் மேலணிந்தார் தாமரையம்
களைச்சுடுத்தி தாமரையாம் பட்டைய களைச்சுடுத்தி கண்ணே களைச்சுடுத்தி களைச்சுடுத்தி பரணகையே மேலானஞ்சாரங்கே மேலானஞ்சார மாரையா
களச்சுடுத்தியம் களச்சுடுத்தியம் பட்டே கால சுடுத்தி அங்கள சுடுத்தி களச்சுடுத்தி
களைச்சுடுத்தி களைச்சுடுத்தி
பரணகைய மேலணிந்தார் மேலணிந்தார் தாமரையம்
ஒவ்வொரு கூந்தலுக்கு கண்ணே கூந்தலுக்கு
கூந்தாலுக்கியம் கூந்தாலுக்கியம்
கூந்தலுக்கு எவ்வேறு பூமுடுஞ்சார் கண்ணே பூமுடுஞ்சாதாமரையா
ஒவ்வொரு கூந்தாலுக்கு அங்கூந்தலுக்கு கூந்தலுக்கு
கூந்தலுக்கு கூந்தலுக்கு
எவ்வேறு முடிஞ்சார் முடிஞ்சார் தாமரையம்.
அப்படி பூ முடிஞ்சு ஒட்டு வச்சு எங்க அண்ணன் கோடி தாமரையா ஒரு கோடி
சரி. பயணமானா.
ஏனுங்கோ ஏனுங்க நல்லா இருக்குதுங்க.
ஓய், அட பச்சை கிளி ஆட்ட செவன் செவன் பஸ்ஸா இருக்குதுவோ, அருமை அருமையா இருக்குதுவோ.
என்ன பேரு? வானக்கம்பாளையத்து ருக்குமணி நல்லா இருக்குதா?
ருக்குமணி. ஓய்,
இப்படி தாமரை வந்து நவோ குன்னுடையார் தருமணம்
சரி. ஆமா, தாமரக்க வளர்ச்சி
தலை குழைத்து ஆடை ஆபரணங்கள் எல்லாம் செய்து கொண்டு அந்த மன்னவனும் தேவி இருவர் ரெண்டு பேர்களை இருந்தானே ரெண்டு பேரும் வந்து நான் உட்காருங்க அப்படின்னு புது ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டாந்து உட்கார வச்சு ஐயமார்கள் இருந்து அவிய ஓம வளர்த்தனார நேரம்
செய்து கொண்டு ஆமா கணபதி ஹோமத்துக்கு அவரை வைத்து வேலையிலே
அந்த 33 கோடி தேவர்களும் 48,000 ரித்தீசமார்களையும் அங்க வரவழைக்க வேணும்னு ஓமன் நல்லா தானாடத்தீ கண்ணே ஓமன் நல்லா
விசேஷமார்களையும் சரி வளர்த்திட்டார் வாரேயம்
உத்தமனே போடுதே.
வளர்த்திட்டார் வாரே ஓவன்
வளர்த்திட்டாரங்கே
உத்தமரே வந்து இருந்தே
தேங்காயே பூசைகளே அந்த முக்ககல்ல
தேங்காயி வாரியம்
உதரகன பூசைகளே
முக்ககன்னே தேங்காயி வாரியம் முக்ககன்னே
தேங்காயும் உங்கண்ணே
முன்னாலே உடைச்சோ வச்சே
கலசங்கள் முன்னே வச்சு எங்கே கலசங்கள்
முன்னே வச்சு வாரியம்
கனவு பூசை செய்தாரே
கலசகத்தே பூசை என்னை வரே கலசகத்தே
பூசைகளே.
கணக்குடனே செய்தாரே.
ஏன் சாமி புண்ணியாசனம் முடிஞ்சதுங்களா?
போய் இப்படி கணவனுக்கு முன்னால கலசமானதை வச்சு கண பூஜைகளானது முடிச்சார்.
சரி. ஆமா.
அப்படி ஹோமமானது வளர்த்துகின்ற பொழுது ஹோம புகையானது அந்த ஆலயத்தை கட்டிய வீடு ஊரா பரவச்சு.
சரி. ம். சரி.
அப்படி ஹோம புகையானது வளர்ப்புகின்ற பொழுது அந்த ஹோம புகைக்குத்தான் 33 கோடி தேவர் வருவாங்கன்னு சொல்லி ஐதீகம் அந்த ஹோம குண்டத்திலே.
ஆஹா. சரி. சரி. ஆ.
அப்படி ஹோம குண்டங்களானது வளர்த்தி பூஜைகளானது முடிச்சு அந்த வளநாட்டு மாளிகைதானே உன்னை அர்ச்சனையும் முடித்தாங்கள் நேரம்.
முடிச்சு. ஆமா. அந்நேர வேளையிலே
உன்னுடைய தருமணம் தாவரையும் புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா புண்ணிய அர்ச்சனைகளானது முடிச்சாங்க.
முடிச்சு.
அப்படி முடிக்கின்ற பொழுது ஐயமார்கள் வேள்விகளானது நடத்தி ஹோமங்களானது முடிச்சு அவர்களுக்கெல்லாம் ஆசி வழங்கினார்.
ஆமா. முடிச்சு. ஆஹா.
அந்த நேரத்திலே பெண்ணே தாமரே வந்திருந்தா ஒரு மாதிரி விட்டார்கள், சாப்பிடாம போறாலும் போயிருவாங்க.
சரி. ஏனுங்கோ அல்ல பூரா பாருங்க, எல்லாம் நடக்குது, பந்தி நடக்குது பாருங்க.
நடக்குது நடக்குது நடக்குது.
ஏப்பா எல்லாம் பச்சை பச்சைன்னு பாட்டு பக்கத்துல நின்று நல்லா தவறாம வைங்க.
போய் ஆமா,
எல்லாம் சாப்பிடாம அப்புறம் யாரோ கேட்டாங்க சாப்பாடு எங்கேன்னு.
யாரும் போகக்கூடாது.
நான் ஆர்டர் பண்ணி இருக்குதுங்க வருமுன்னே.
ஆமா,
நீ என்ன வருதோ தெரியலையே தங்கம்.
சாப்பாடு வந்திருக்குன்னாரு என்ன வரைக்குமா?
நம்மளுக்கு வந்தவே இருக்கிற உரம்பரக்காரருக்கு.
ஆமா, வந்தவங்களுக்கு வரு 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 ரெடியா இருக்குது.
அதனால வந்த மக்கள் யாவர்களும் தான் வயிறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்த வேணும் என்று வாக்களித்தார்.
சரி,
அதன் பிரகாரம் வந்த சனங்கள் அத்தனை பேர்களும் தானே யாவர்களுக்கு தான் அண்ணன் நல்ல அண்ணன் படைத்தாரே படைத்தாரே அரமானம் மாறியிலே
வாக்களித்தார். உரம்பரி உற்றார் யாவர்களுக்கு படைத்தாங்கம் படைத்தாங்கம் அன்னையல்லோ அண்ணா படைத்தாங்கம் படைத்தாங்கம் அம்மானே அம்மானே அம்மாளியிலே
தாங்க கேளுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்று சொல்லி என்று சொல்லி சந்தோஷமா என்ற பரிமாறி
என்றே சொல்லி அம்மா என்றே சொல்லி சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ என்று சொல்லி மா என்று சொல்லி சந்தோஷமா எஞ்சோமியா வரி மாறுனார்.
என்று சொல்லி தங்கேளை இப்படி நாட்டு மக்கள் யாவர்களும் தானே சாப்பிட்டேன் அப்பாரி
ஆமா
அவிய தலங்கள் கொண்டு
கைகழுவியே
குங்குமதியாரி நாட்டு மக்கள் ஒரு நேரம் அப்ப வந்த மக்கள் தானே அந்த முனியாசனைக்கு வந்தவங்க ஏதோ நம்மளுக்கு தகுந்தது எதையோ ஒண்ணு பண்ணணும்னு எப்படி நம்மளுக்கெல்லாம் அன்பு காணிக்கைன்னு கொடுத்தாங்களோ அது போல கோணி கோணி நம்ம செய்யறது கோணாம கொஞ்சமா செஞ்சாலும் போதும் அப்படின்னு தங்களால விரலுக்கு ஏத்த வீக்கம் தன்னால முடிஞ்ச உதவி செய்யணும்னு இப்படி பாத்திரங்களும் பண்டுகளும் என அன்பளிப்புகள்னு அந்த மானியதானே காணிக்கைய காணிக்கைய வச்சல்லவோ வச்சல்லவோ மாளிகையில காண்பார் காண்பார் சில பேரு
சரி புறம்பரை உற்றார் யாவரும். சரி பொன் பொருளானது உண்மைதான் போகுது. சரி வீக்கம் சரி சரி ஆமா மாவ செல்லவாம் மாவ செல்லவாம் காணிக்க காணிக்க வச்சல்லவாம் மாவ செல்லவாம் காண்பகாறு காண்பகாறு சில கோடி
செல்லவோ வச்சல்லவோ மாணிக்க மாணிக்கோ வச்சல்லவோ செல்லவோ வருந்தியிட்டார் வருந்தியிட்ட சில பேரு
மாவ செல்லவாம் மாவ செல்லவாம் மாணிக்கோ மாணிக்கோ வச்சல்லவாம் மாவ செல்லவாம் வருந்தியிட்டார் வருந்தியிட்டார் சில வேறியும்.
செல்லவோ ஆமாங்க ஆமா. கையை நினைச்சா மொய்ய வைக்கணும், அதையும் வச்சுட்டோம்.
உண்மைதான்.
இன்னும் என்ன பண்ணணும் ஏக்கா?
ஓய்
யோ சாப்பிட்ட உடனே அப்புறம் என்ன பண்ணணும்?
ஆனா வெத்தலவா போடுறா போ துப்பு கட்டவள.
அது ஆமா ஆமா அப்படின்னு எங்க ராமருக்கு வந்து அப்பா அட இந்த வெத்தலவாக்கெல்லாம் கொண்டாந்து வெய்யா, அங்க மூஞ்சி ஓச்சாட்டு இருக்குது பாரா, அது அங்கேயும் மெய்யி, அட பந்தல் இங்கேயும் மெய்யி, இங்க இருந்து அந்த கோடு போய் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால இங்கேயும் மெய்யி அங்கேயும் மெய்யி அப்படின்னு அப்பத்தான அப்படி நாட்டி சொன்ன உடனே அவர்களுக்கு மனூரு மனூரு வெத்தேரையா வெத்தேரையா நல்லா என்றாமி அளிப்பாக்கி
சரி ஓய் எல்லாம் ரெடி ரெடி ரெடியா இருக்குதுங்க. அந்த இது மாதிரி இருக்குது கொண்டு வைக்கிறோம். ஆமா சரி. பலநாட்டு மாளிகையா வெத்தாலையி வெத்தாலையி மானூரு மானூரையா வெத்தாலையி வா வெத்தாலையி மதுரை நல்லா மதுரை காலிப்பாக்கு
தேரையி தேரையும் அதவார் அந்த சூளூரு சூளூரு வெத்தேரையி வெத்தேரையி உள்ளே நல்ல சூளூரி களிப்பாக்கி
வெத்தாலையி மா வெத்தாலையி சூளூரு சூளூரு வெத்தாலையி மா வெத்தாலையி சுருளி நல்லா சுருளி காலிப்பாக்கு
வெத்தேரையே வெத்தேரையே முத்து சுட்ட சுண்ணாம்பு அவர்களுக்கு முன்னாலே
இடத்தோச்சா.
தாம்போலம் தரித்து சந்தோஷப்பட்டு வந்த மக்கள் எல்லாம் போயிட்டு வாரமனு விடைபெற்று சென்றார்.
சரி விடைபெற்று சென்றார்கள்
பாஞ்சாலோரு பங்காளிகளும் தங்க கவனிச்சைகளும் இன்னும் குழந்தை குட்டிகளோட யாவர்களும் தானே இருந்து விருந்தாடி.
யாவர்களும். சரி விருந்தாடி
ஆனால் சாயந்தரமா வைக்கத்தால போலாம்.
போனா கிடக்குது.
ஏனுங்கோ எல்லா எல்லாராட்ட நாம திடுப்புடுன்னு போக முடியும்.
ஒரு நாளைக்கு இருந்து போனா போதும் நம்ம வீடுதான். அதேனா சரி,
அதனால இது நீ அது வேற, அவையிலிருந்து வேற, நம்மளது வேறயா.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் உடஞ்சாலும் பத்து உள்ளு போல நாம இருந்து சாயங்காலம் போலாமுங்க வெய்ய தாளம் அப்படின்னு இருந்து விருந்தாடி கொண்டு அப்ப மாறியிருந்த அணையா அவர்களுமாக அடாடா சாலம் நல்ல நல்ல மனங்கோழந்தார் கண்ணே சாலம் நல்லா
உள்ளுக்குள்ளே ஆறு விட்டு மேற்கீழ அந்த ஆமா. சரி. மனங்கோலந்தே வாரியம்
சந்தோஷம் புறநஞ்சா
சாலம் நல்லோ மனங்கோலந்தே வாரே சாலம் நல்லோ
மனம் கூழுந்து கண்ணே
சந்தோஷம் புராணஞ்சாம்
இன்பம் நல்லா மனம் கூழுந்து கண்ணே இன்பம் நல்லா
மனம் போல தேவாரியம்
இருவசங்கோ புறநஞ்சே
இன்பம் நல்லோ மனங்கோல தேவாரே இன்பம் நல்லோ
மனம் கூழுந்து கண்ணே.
இரவசங்கோ புராணஞ்சாம்.
எப்படி சந்தோஷப்பட்டு மன்னவனும் தேவியும் அந்த தளவு தென்னை மேல உட்கார்ந்துகிட்டு பங்கும் பங்காளிகள் ஏதோ சில பேரோட உட்கார்ந்து யாவர்களும் தானே அப்பத்தானே சந்தோஷமத்தானே இருந்தார் நேரம்.
சரி, உட்கார்ந்து ஆமா சரி ஆ
அந்த நேரத்தில் என் மன்னப்புகின்ற மதுக்கரை செல்லானி உலகெல்லாம் காக்கின்ற உலகளந்த பெருமாள் பாரெல்லாம் காக்கின்ற அந்த பராசக்தி.
ஆமா ஆமா
ஆனால் பராசக்தி தானே பல அவதாரங்கள் எடுத்துள்ளார்கள் அல்லவா?
உண்மைதான்.
அதிலே இது ஒரு அவதாரம் அல்லவா? அப்பேற்பட்ட தேவர்கள் மூவர்களும் இருந்து இந்த புண்ணிய அர்ச்சனைகளை கலந்து யாவர்களும் வாழ்த்தி விட்டு சென்றார்.
சரி
அந்த நேரத்திலே ஆடிவாரா மாறி ஆடிவாராம் அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா தேடிவாரா மாறி தேடிவாரா தீச்சட்டி கொண்டல்லவோ தேடிவாரா
ஆமா ஆடிவாராம் மாறி அடிவாராம் அக்கினி சட்டி எடுத்து அடிவாராம் தேடி வாராம் மாறி தேடி வாராம் தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாராம் மாறி தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாராம்.
அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா தேடிவாரா மாறி தேடிவாரா தீச்சட்டி கொண்டல்லவோ தேடிவாரா.
அடிவாராம் மாறி அடிவாராம் அக்கினி சட்டி எடுத்து அடிவாராம் தேடி வாராம் மாறி தேடி வாராம் தீச்சட்டி கொண்டல்லவோ தேடி வாராம்.
பாமர பொண்ணு போல பட்டு மூடு மாறி பாமர பொண்ணு போல பட்டு மூடு மாறி அப்புறம்ன்றது
பருமலைய போல தீயங்கோலத்தி
பாமர பொண்ணு போல பட்டு மூடு தீ
ஐயா போல தீயுங்கொளத்தி
வெப்பையலை இருப்பல சுத்தி மாறி விளையாண்டு வர இவோ வீதியும் சுத்தி. அந்த வெப்பையலை இருப்பல சுத்தி மாறி விளையாண்டு வர இப்போ வீதியும் சுத்தி.
பாமர பொண்ணு போல பட்டு முடுத்தி மாறி பருமாலையா போல தீயுங்கொளத்தி பாமர பொண்ணு போல பட்டு முடுத்தி மாறி பருமாலையா போல தீயுங்கொளத்தி வெப்பையிலை இடுப்புல சுத்தி மாறி விளையாண்டு வராளம்மா வீதியும் சுத்தி மாறி விளையாண்டு வராளம்மா வீதியும் சுத்தி.
கைக்கு கருவளையால் கங்கணம் மாட்டி, கைக்கு கருவளையால் கங்கணம் மாட்டி, அவ கண்ணு பூர்வத்துக்கு மைய மேதிட்டி. கைக்கு கருவளையால் கங்கணம் மாட்டி மாறி கண்ணு பூர்வத்துக்கு மைய மேதிட்டி. நெய்யூட்டி சுடரறிய நெருப்பையும் மூட்டி இவ நேர்த்தியாக ஆடிவார வீதியும் சுத்தி மாறி நேர்த்தியாக ஆடிவார வீதியும் சுத்தி.
கைக்கு கருவலையல் கங்கணமாத்தி மாறி அனுப்பூர் ரூபத்துக்கு மையும் எதிட்டி. கைக்கு கரவலையல் கங்கணமாத்தி மாறி கண்ணுப்பூர் ரூபத்துக்கு மையும் எதிட்டி. நெய்யூத்தி மாறி நெய்யூத்தி சுடரறிய நெருப்பையும் ஊத்தி மாறி நெத்திய ஆடிவார சனத்தையும் கூடி மாறி நெத்திய ஆடிவார சனத்தையும் கூட்டி.
அடிவாரா மாறி அடிவாரா அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா தேடிவாரா மாறி தேடிவாரா தீச்சட்டி கொண்டல்லவோ தேடிவாரா.
அதுமானாலே ஊத்தும் எடுத்து மாறி ஆசைகள் தீராமுட்டு தலை குலைச்சி. அதுமானாலே ஊத்தும் எடுத்து மாறி ஆசைகள் தீராமுட்டும் தலை குலைச்சி. மஞ்ச நல்ல மதுரை மஞ்ச நல்ல குங்குமமாலாகு துலங்கு மருளாடி வராளம்மா பேரோ விலங்கு மாறி மருளாடி வராளம்மா பேரோ விலங்கு.
கொஞ்சம் ஜலங்க இரு காலில் உழுங்க, கொஞ்சம் ஜலங்க இரு காலில் உழுங்க, கொட்டு மேல வாட்டி எங்க நானும் முழங்க. கொஞ்சம் ஜலங்க இரு காலில் உழுங்க, அவ கொட்டு மேல வாட்டி எங்கோதானும் முழங்க. ராத்திரி கொழுவிருந்து கண்ணு முழிச்சு இப்ப நல்ல செய்தி சொல்ல வார மனசில் நினைச்சு மாறி நல்ல செய்தி சொல்ல வார மனசில் நினைச்சு.
சாமந்தி பூ முடிஞ்சு கொண்டையில் போட்டு மாறி சாமந்தி பூ முடிஞ்சு கொண்டையும் போட்டு மாறி சாமத்தில சேவல் கூவும் சத்தமும் கேட்டு கம்பீரம்மா மாறி கம்பீரம்மா மாறி கம்பீரம்மா வராளம்மா குழவையும் போட்டு அந்த கிழக்கு தலவாசல் சன்னதி விட்டு மாறி கிழக்கு தலவாசல் சன்னதி விட்டு.
மாரியம்மனுடைய கிருபையினாலே எல்லா புண்ணியவான்களுக்கும் கும்பத்துப்பாலும் குறைவில்லா செல்வங்களாய், தாளையத்துப்பாலும் தழும்பான செல்வங்களாய், அந்த மாரியம்மனுடைய கிருபையினாலே அந்த மாரியுடைய மாய வாழ்ந்தது போல் மக்களுக்கு வனை வளரும்.
ஏன்னா 3 நாளைக்கு லீவு. ஆத்தால சொல்லி ஆமா. அடடா வேணுந்தாயே
மாரியம்மன் கோயிலா வளர்ந்தாது போல் மக்களுக்கு குடி வளரும்.
சம்பாரே.